படங்கள் பண்ணியிருக்காங்க ஆனால் முதல் தர ஒரு தேங்க்ஸ் கிவிங் மீட் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்தது இந்த படம் தான் அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அபோகம் பிக்சர்ஸ் ஸோ விஜயன் சார் நானும் பல வருட நண்பர்கள் இப்ப ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஒரு நோடிக்கு அப்புறம் பே படம் பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொன்னேன் ஸோ அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம் ஸோ சில பெய் தான் கை கொடுத்துருக்கு இந்த படம் வந்து நாங்க டிஸ்கஸ் பண்றப்ப ஒரு நொடி ஓகே ஒரு ஸ்மால் ஸ்கேல்ல பண்ணி நம்ம ச அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து கெட்டு போட்ட காசு வந்துருச்சு ஸோ இந்த படம் என்ன மேஜிக் பண்ணிருக்குன்னா அந்த மூணு நாள் நாலு நாள்ல எங்களுக்கு ஒரு நொடியோட மொத்த கலெக்ஷனும் ரெண்டே நாள் என்ன படம் கொடுத்துருக்கு ஸோ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி ஏன்னா இதை ராகுல் ஃபர்ஸ்டே வந்து எங்களுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரி இருந்தது ഇത് ആൻ സാറ്റർഡേ സണ്ടേ അപ്പം അതേ മൺ அதெல்லாம் சஸ்டெயின் ஆனது ரொம்ப சந்தோஷம் ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த படத்தோட வந்து வெளியில தெரிய வச்சது நீங்க எல்லாருமே தான் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் என்ன போன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க அதே மாதிரி இந்த அமௌன் பிக்சர்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரீம்லி குட் மார்க்கெட்டிங் இது நான் ஒர்க் பண்ணதுல தி பெஸ்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னா அமோகம் பிக்சர்ஸ் ஸோ அதுக்கு வந்து தேங்க்ஸ் ஃபார்

பெரிய படமா சின்ன படமானு தெரியும் இதுல வந்து கேரி பண்றதுக்கோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒரு பெரிய டூல் கிடையாது பிளாட்ஃபார்ம் அவங்க கையில எடுத்துட்டு இந்த படத்தை போய் இப்ப இப்ப சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்ல வந்து படம் ஓடுதுன்னு கேபிள் சொன்னாங்க நான் நிஜமா எதிர்பார்க்கல ஏன்னா ரொம்ப கஷ்டமான இடம் வந்து சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்ல ஒரு படத்தை ஹோல்ட் பண்றதுதான் ஷோஸ் கேன்சல் ஆகாம ஓடுறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் நான் பாத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் வந்து வரும் இந்த ஷோஸ் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு இருக்கும் அதுக்கப்புறம் கேட்டா சொல்லுவாங்க இல்லங்க ஆர்டிஸ்ட் வந்து நடந்தது ஒரு மேஜிக்கா இருக்கலாம் இன்னொரு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ரோ எங்க மேல வச்ச ட்ரஸ்ட் கூட இருக்கலாம் ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் ஒன் பிப்டி தான் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு அதுக்கப்புறம் என்கொயரிஸ் வருதுன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆச்சு தென் சாட்டர்டே நைட்ல இருந்து தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது அந்த தேட்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சஸ்டைன் பண்ணிருக்கோம் இப்போ நெக்ஸ்ட் வீக்கோ வந்து ஒரு கன்சர்டபுள் அமௌண்ட் ஆஃப் தேட்டர்ஸ் சஸ்டைன் பண்றோம்னா தேங்க்ஸ் ஃபார் தி ஆடியன்ஸ்க்கு ஆடியன்ஸ்க்கு இந்த நெஜமான பெய் தான் காப்பாத்திருச்சோம்னு தோணுது எனக்கு இல்லனா மாமா சொன்ன மாதிரி நடந்துருச்சான்னு தெரியல so whatever romba thanks and uh, the team director are கேஜி to kg and uh, the complete cast and crew எங்களோட நேர்மையான உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பிகினிங் தான் இந்த படம் தோணுது அண்ட் வெரி ஹாப்பி வித் ரெஸ்பான்ஸ் இப்ப சொன்ன மாதிரி தான் வந்து மேஜர் ரெவன்யூ ஜென்ரேட்டிங் நம்ம போய் பார்த்தோம் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா போச்சு நாங்க எதிர்பார்க்கறது மணி சொன்ன மாதிரி சிங்கிள் ஸ்கிரீன்ஸ் இப்படி ஓடுதுன்னா தென் நாங்க நினைச்சோம் சரி நம்ம போய் பார்க்கலாம் திருப்பூர் போனோம் கோயம்புத்தூர் போனோம் சேலம் போனோம் சேலம் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு பிரகாஷ்னு ஒரு சின்ன சிங்கிள் ஸ்கிரீன் தியேட்டர் அவ்வளோ ஒரு செவன் ஹண்ட்ரட் கெப்பாசிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் கிட்ட பார்த்தாங்க படத்தை செகண்ட் டே ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே வரும்ன்றப்ப வந்த ரிலீஸ்ல ஒரு நல்ல ஒரு ஹோல்ட் பண்ணி பண்ண முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதே டீம் அடுத்த படம் சேர்ந்து அதுக்கு இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க அதுல வந்து என்னோட கதை திரைக்கதையில பண்றோம் வந்து ஒவ்வொரு படமும் தானே புதுசு புதுசா கத்துக்கோம் இந்த படம் வந்து நிறைய இன்புட்ஸ் எங்களுக்கே கொடுத்திருக்கு ஓகே இந்த பர்டிகுலர் மிஸ் பண்ணிட்டோம் இந்த பர்டிகுலர் ஆடியன்ஸையும் நம்ம வந்து இன்காபரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்றது சோ எல்லாத்தையும் இன்னும் பெட்டர் பிலிம் ஆகும் சரி நான் ஆக்டர் ஆகவும் சரி நான் அடுத்த படத்துல கொண்டு வரேன் அண்ட் நிறைய பேருக்கு தேங்க் பண்ண வேண்டியது முக்கியமா ஈரோடு மகேஷ் சொன்ன மாதிரி நாங்க முதல் முதல்ல எங்களுக்கு தான் போட்டோம் அவங்களோட பிளெஸிங் தான் இந்த படத்துக்கு ஒரு மேஜிக் தோணுது அதுக்கப்புறம் கண்டினியூஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சிங்கிள் மதர்ஸ்க்கு அவங்க எல்லாருக்கும் போட்டோம் ரெஸ்பான்ஸ் அதுக்கு முக்கியமா இதை கொண்டு போய் சேர்த்தது வந்து நம்ம டிஜிட்டல் தீம் டேபா இருக்கட்டும் இருக்கட்டும் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் டீம் கிஷாரன் டீம் லைக் உறுதுணையா அடுத்த ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஏன்னா இப்ப ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டோம்னா ஜஸ்ட் நம்ம வந்து நல்ல படமா வருது நல்ல காண்டா இருக்குன்றதை மட்டும் தாண்டி இது மக்களுக்கும் நம்ம படத்துக்கும் வந்து எவ்வளவு கனெக்டடா கொண்டு வந்து மார்க்கெட்டிங் தான் அண்ட் மார்க்கெட்டிங் கான்டென்ட் நல்லா இருக்கிறப்ப நம்ம ஒரு பரவலா அந்த படம் வந்து பேசப்படுது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் யூ எவ்ரி ஒன் அண்ட் முக்கியமா வேற யாராச்சும் மிஸ் பண்ணிருந்தா அண்ட் கேஸ்டிங் ஃபுல் எவ்ரிபடி ஆக்டர்ஸ் ஆகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும் இவங்க எல்லாருமே நான் மோஸ்ட்லி அடுத்த படத்தையும் ரீடைன் பண்ண சேம் டீம் தான் பண்ணுது டெக்னிக்கல் டீம் ஆக்டர்ஸ் வந்து சில பேர் மட்டும் ரீடைன் பண்ணி பண்றோம் அதை புதிய அப்டேட்ஸ் எல்லாம் வரும் ஒரு சக்சஸ்ஃபுல் டீம் Oh no long way to go ahead na namalapaya arthathadikku sandikanam thank you so much